உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். அற்புதமான இந்த ஆடி மாதம் ரிஷப ராசிக்கு என்ன சொல்ல இருக்கிறது? ரிஷப ராசியை பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் இது நாள் வரை இருந்தார்கள். என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறார் என்ற அளவில்தான் அவருக்கு விஷயங்கள் இது நாள் வரை நடந்து கொண்டிருந்தது. இதன் காரணம் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் கேது, இப்பொழுது பத்தாம் இடத்தில் சனி வக்கரம் அடைந்திருப்பதனால் இவர்களது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களது முழு திறமைகளையும் இவர்கள் எடுத்து வெளியே கொண்டு வரக்கூடிய காலகட்டம். அதனால் இவரும் ஏதோ ஒரு கச்சேரிக்கு போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நபர்கள் இவரது முழு திறமையையும் இவர் இனிமே வெளியே கொண்டு வந்து விஸ்வரூபமாக காண்பிப்பார் என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மேலும் ரிஷபராசிக்கு ராசியில் குரு பகவான் சந்திரனின் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது கஜகேசரி யோகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன சார் கஜகேசரி யோகம்? அதாவது ஐந்து யானைகள் அல்லது பத்து யானைகள் அல்லது நூறு யானைகளை உண்டான சமமான பலம் என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு நேரத்தில் நூறு யானைகளை ஹேண்டில் செய்யக்கூடிய சக்தி, ஹேண்டில் செய்யக்கூடிய பக்குவம். சார் அதுதான் நான் என் கணவனை ஹேண்டில் செய்து கொண்டிருக்கிறேனே, எனது மனைவியை ஹேண்டில் செய்து கொண்டிருக்கிறேனே, இதை தவிர எதுக்கு சார் நான் நூறு யானைகளை மொத்தமாக ஹேண்டில் செய்ய வேண்டும், ரெண்டுமே ஒன்றுதானே என்று உங்களது மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரிகிறது. ஆனால் இந்த குருச்சந்திர யோகம் என்பது உங்களுக்கு கஜகேசரி யோகமாக அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இதன் காரணம் இங்கு குரு என்பவர் அஷ்டமாதிபதி மட்டுமல்ல, லாபஸ்தானத்துக்கும் அவர்தான் அதிபதி. எனவே உங்களை வழி நடத்துவதற்கு, உங்களது விஷயங்களை தட்டி கொடுப்பதற்கு அவரவர் வயதை அனுசரித்து கண்டிப்பாக ஒரு குரு கிடைப்பார். குரு என்பவர் தண்டிக்க மாட்டார், கண்டிப்பார். அவ்வாறு அவர் கண்டிப்பது என்பது நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆடி மாதத்தின் தொடக்கத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் சூரியன். அதனால் உங்களது பயணங்கள், உங்களது தொடர்பு, உங்களது கம்யூனிகேஷன்ஸ் கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். ராசியாதிபதி தனஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் அனுகூலமான பலன்களை கொடுக்கிறது. குறிப்பாக புதன் ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு ஒரு மெருகேற்றக்கூடிய விதத்தில் இருக்கிறது. பிறகு சுக்கிரன் ராசியாதிபதி நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்து இவர்களது கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்களில் ஒரு புதிய பரிணாமம், அதாவது ஒரு உல்லாசம், ஒரு கம்ஃபர்ட் என்பது இவர்களுக்கு எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும். அவர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு அலுவலகமாக இருந்தாலும், ஒரு பயணம் என்று வரும்பொழுது ஒரு சொகுசான ஒரு விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கக்கூடிய அமைப்பு என்று இவர்களுடைய வாழ்க்கை தரம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டுதான் இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். இவர்களது உல்லாசத்துக்காகவும் இவர்களது லக்ஸுரிக்காகவும் இவர்களது வீடு வாகனங்களில் ஒரு பொலிவு ஏற்படுத்துவதற்காகவும் இவர்கள் மேலும் மேலும் தங்களை மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதற்கேற்ற அளவு இவர்களது வேலைகள் ஒன்றுக்கு இரட்டிப்பாகும். கடினமாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது இவர்களுக்கு நிகரற்ற லாபத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் அல்லது இவர்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டிய தொ துறையாக இருந்தாலும் அல்லது வெளிநாட்டு தொடர்பில் வியாபாரமாக இருந்தாலும் இவர்கள் நினைத்த காரியங்கள் இவர்களுக்கு கைகூடும். மேலும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பூர்வீகஸ்தானத்தில் கேது பகவான், இதற்கு குருவின் பார்வை வந்து விட்டதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அது வேலையாக இருந்தாலும் அல்லது கல்வியாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கு குருவின் பார்வை வந்துவிட்டது. இதனால் ஏழாம் வீடு என்பது திருமணத்தை குறிகாட்டுகிறது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் தங்களது லைஃப் பார்ட்னர் யார் என்பதை அடையாளம் கண்டுபிடித்து விடுவார்கள். அது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ, ஃபேஸ்புக் மூலமாகவோ, இன்ஸ்டாகிராம் மூலமாகவோ, டிஜிட்டல் மீடியா மூலமாகவோ இவர்கள் தங்களது லைஃப் பார்ட்னரை அடையாளம் கண்டுபிடித்து ஒரு சுபமான பயணத்துக்கு இவர்கள் தயாராகி விடுவார்கள். மேலும் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, அதனால் இவர்களது பாக்கியங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணம், வயதை அனுசரித்து இவர்களது தந்தை, அதாவது பித்துர் வர்க்கம், அது ஹெல்த்தாக இருந்தாலும் வெல்த்தாக இருந்தாலும், அதாவது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் வருமானமாக இருந்தாலும் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், ராசியில் செவ்வாய் இருக்கிறது, குடலில் உடலில் கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாகும். சில நேரங்களில் வார்த்தைகளிலும் அந்த உஷ்ணம் என்பது வெளிப்படும். இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்றால், தியானம் செய்வது, பிறகு நாம் பேசும் பொழுது யோசித்து விட்டு பேசுவதுதான் புத்திசாலித்தனம். இங்கு செவ்வாய் என்பது ஏழாம் வீட்டை குறிகாட்டுகிறது. ஏழாம் வீடு என்பது கணவனை குறிகாட்டுகிறது அல்லது மனைவியை குறிகாட்டுகிறது. எனவே கணவனுடனோ மனைவியுடனோ பேசும் பொழுது கொஞ்சம் காரம், அதாவது அதிக மரியாதை கொடுத்து பேசிவிடுவார்கள் என்று நாம் சொன்னால் அவர்கள் என்ன தெரியுங்களா சொல்வார்கள், முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இதுதான் சார் நடக்குது என்று சொல்வார்கள். அதனால் குறிப்பாக நீங்கள் உங்களது லைஃப் பார்ட்னருடன் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசுவது புத்திசாலித்தனம். உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு இயற்கை வைத்தியங்களை நீங்கள் கையாளலாம். இந்த யோகங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்கு மேலும் மேன்மை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆடி மாதம் என்பது என்ன என்பதும் அதன் சாநித்தியம் என்ன என்பதையும் இப்பொழுது நாம் விவரமாக காண்போம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த ஆடி மாதம் என்பது இருக்கிறது. கடக ரவி, அதாவது கடகராசி என்பது நீர் ராசி. இந்த ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தை தான் ஆடி மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கம் ஆடி மாதம். இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அளவில்லாத கொண்டாட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை.
ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் நான்காம் தேதி அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.